வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அபர்டீன் நீர்வீழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அபர்டீன் நீர்வீழ்ச்சி வந்து இலங்கை நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கம்பீரமான இயற்கை அதிசயமாகவும் காணப்படுகிறது. தொண்ணூற்றி எட்டு மீட்டர் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட இந்த பிரமிக்க வைக்கும் நீர்வீழ்ச்சி வந்து களனி ஆற்றின் முக்கிய துணை நதியான கெகுல்கமுவா ஓயாவின் கீழே வந்து விழுகிறது அப்படின்னு சொல்லலாம். மூச்செடுக்கக்கூடிய அழகு மற்றும் தனித்துவமான அம்சங்களுக்காக வந்து அறியப்பட்ட அபர்டீன் நீர்வீழ்ச்சி வந்து உலகம் முழுவதிலும் வந்து பார்வையாளர்களை வந்து ஈர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அபர்டீன் நீர்வீழ்ச்சி வந்து உண்மையிலேயே வந்து பார்க்க வேண்டிய ஒரு காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் ஈர்க்கக்கூடிய உயரம் மற்றும் அழகான ஓட்டம் பார்வையாளர்களை வந்து அதன் இயற்கையான ஆடம்பரத்தை வந்து பிரமிக்க வைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீர்வீழ்ச்சி அதன் அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குளத்தை வந்து உருவாக்குறது. இது அமைதியான மற்றும் புத்துணர்ச்சி ஊட்டும் சூழ்நிலையில வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். சேகரிப்பு அழகாக இருந்தாலும் வந்து நீச்சலுக்கு ஆபத்தானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எனவே வந்து எச்சரிக்கையுடன் வந்து இருக்கணும். இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க போகிறவங்க வந்து நீங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த நீர்வீழ்ச்சியில் வந்து உள்ளே இருந்து பார்க்கும்போது வந்து வாய்ப்பை வந்து தனித்து நிற்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது
அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அபர்டீன் நீர்வீழ்ச்சி என்ற பெயர் வந்து ஆரம்பத்தில் வந்து அறிமுகம் இல்லாததாக தோன்றலாம். ஆனால் இது ஒரு சுவாரஸ்யமான கதைக்களத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். அருகில் உள்ள அபர்டீன் தேயிலை தோட்டத்தில் வந்து தொடர்புடைய ஸ்கொட்லாந்தின் அபர்டீனை வந்து சேர்ந்த ஒரு வெள்ளை மனிதனை வந்து நினைவாக இந்த நீர்வீழ்ச்சி வந்து பெயரிடப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இன்றைய
இன்றைய தினம் வந்து நாங்கள் அபர்டீன் நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.